அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இல்லை முத்துப்பாண்டி, இந்த மாதிரி கேடுகெட்ட ஐடியாவெல்லாம் வேறு யார் கொடுப்பா? உங்கள் அப்பனை தவிர வேறு யாரும் கொடுத்துருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாக்கியம். ஆமாம்மா, என் பையனை கெடுத்ததே இவர் தான்.
ச
சவுந்தரபாண்டி பேச்சை கேட்டதுனால தான் என் பையன் இந்த நிலைமையில வந்து நிற்கிறான்னு சொல்கிறாங்க வெங்கடேஸ்வரப்பா. மூப்பனார் என்னாச்சு, அந்த கேடு கெட்டவனை இழுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க முத்துப்பாண்டி. கான்ஸ்டபிள் எல்லாரும் வெங்கடேஷ் இழுத்துட்டு போறாங்க.
த
பாருப்பா, இனிமே இந்த மாதிரி கேடுகெட்ட வேலையெல்லாம் செஞ்ச அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாதுங்கிறாங்க முத்துப்பாண்டி. என்னடா உங்க அப்பனையும் என்னையும் தூக்கி ஜெயிலுக்குள்ள வச்சிருவியான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. ஜெயிலுக்குள்ள தூக்கி வைக்கிறதெல்லாம் அப்புறம், ஆனா நான் வரமாட்டேன், சண்முகம் தான் வருவான். ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், அங்க போய் களி தின்னுக்கிட்டு உட்காந்துக்கலாம்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா ஸ்ட்ரைட்டா மேல் ரோகம் தான், அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி எஸ்கியும் வீராவையும் கூட்டிட்டு போறாங்க. பாக்கியம் சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவையும் பார்த்து சி என்ன ஜென்மங்களோன்ட்டு போறாங்க. ஐயோ இந்த வாத்தி நம்மளை காட்டி கொடுத்து கவுத்துட்டேனாக்காங்கிறாங்க. ஆமா போடா, அவன் ஒரு அறிவு கெட்ட வாத்தி, ஆள் வச்சிருக்க பாரு ஆளுன்னு பாண்டியம்மா சவுந்தரபாண்டியை திட்டுறாங்க. சண்முகம் படுக்க போறதுக்கு முன்னாடி, அண்ணாச்சி நீங்க எதுவா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, பன்னெண்டு மணிக்கு மேல ஆனாலும் சரி, மந்திரிவே பார்க்க போறதுனாலும் சரி, என்னை கூப்பிடுங்க, எதுவாக இருந்தாலும் தயங்காதீங்க, நான் வைக்கிறேன் அப்படின்ட்டு போனை வைக்கிறாங்க. பரணி வராங்க. என்ன பிரசிடன்ட் சார் நேரமே படுத்துட்ட மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமாமா, பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு வேலை இருக்கு, அதுக்குள்ளேயே ஒரு குட்டியாக தூக்கம் போடலான்னு படுத்துட்டேன், கொஞ்சம் உடம்பு கசதியே இருக்குங்கிறாங்க. டேய் அடுத்த மாசத்துலேருந்து எஸ்கேக்கு ஸ்கேன் பண்ணணும்டா, நம்ம தூத்துக்குடிக்கே போய் பண்ணிக்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது காதுலயே விழாம சண்முகம் அப்படியே தூங்கிடுறாங்க.
அட
அப்பாவி, நான் இவ்வளவு நேரமா சொன்னதெல்லாம் உன் காதுலயே விழலையா, இப்படி தான் இவனுக்கெல்லாம் சுவிட்ச் போட்ட மாதிரி தூக்கம் வருதோ தெரியலையே.
பரணி
இன்னைக்கு பாக்கியம் ஃபோன் பண்றாங்க. என்னது அம்மா இந்த நேரத்தில் கூப்பிடுதே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா அப்படின்னு ஃபோனை அட்டன் பண்ணது. என்னம்மா பிரச்சனையான்னு கேட்குறாங்க. ஏண்டி என்னோட ஃபோனை பார்த்தாவே உனக்கு பிரச்சனைன்னு தான் தோணுதா, ஏன் நல்ல விஷயமா இருக்காதான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக சவுந்தரபாண்டி வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அடியே
நாளைக்கு என்ன நாள் தெரியுமா, உன்னோட பிறந்த நாளுங்கிறாங்க. அட ஆமா, அவங்க வேற பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்கா, அதனால என்னோட பிறந்த நாள் கூட மறந்துட்டேங்கிறாங்க பரணி. அடிப்போடி, எல்லாத்தோட பிறந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கிட்டே நீ எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவ, நீ உன் பிறந்த நாளையே மறந்துட்டியா? சரி சரி அதை விடு.
ஆமா
என்ன செய்யறான் உன் வீட்டுக்காரன், இந்த பிறந்த நாளை ஞாபகம் வச்சிருக்கானா இல்லை மறந்துட்டானான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக சவுந்தரபாண்டி அவன் மறந்துருந்தானா இதை வச்சு ஒரு கேம் விளையாடலாமேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அநேகமாக என்னோட பிறந்த நாளை அவன் மறந்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அப்படி தாண்டி இருக்கணும், இப்படி ஒரு நல்லவனை விட்டுட்டா நீ அமெரிக்கா போகணும்னு நினைச்ச, நீ இங்கேயே இருங்கிறாங்க பாக்கியம். ஐயோ ஆரம்பிச்சிட்டியாமா, யூஎஸ் போகிறத பற்றி நீ பேசாத, இப்போதைக்கு நீ விஷ் பண்ணிட்ட, நான் உனக்கு thanks சொல்லிட்டேன், நல்லா தூக்கம் வருது, நான் தூங்குறேன், முதல்ல ஃபோனை வைன்னு சொல்லி பரணி ஃபோனை வைக்கிறாங்க.
இந்த எனக்கு
பாக்கியமும் சரிடி நீ நல்லா தூங்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்பாடா எப்படியோ அந்த வெறும் பையன் இது லட்டு மாதிரி நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
அவ
மறந்துருந்தாலும் சரி, பரணிக்கு விஷ் பண்ணாலும் சரி, இதை வச்சே நாளைக்கு ஒரு கலக்கு கலக்குறேன் பாருன்ட்டு போறாங்க சவுந்தரபாண்டி.
திருட்டு
பையன் தூங்குறானா நடிக்கிறானான்னு தெரியலையே, பன்னெண்டு மணிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னானே, அப்ப என்ன நினைச்சு தான் சொல்லியிருப்பானான்னு நினைக்கிறாங்க பரணி. சரி திருட்டு பையில எழுப்பி பார்க்கலான்னு சொல்லி கன்னத்துல தட்டி டேய் சண்முகம் சண்முகங்கிறாங்க. டக்குன்னு எழுந்திரிச்சதும் என்ன பன்னெண்டு மணி ஆயிடுச்சாங்கிறாங்க. ஏண்டா நான் ஒருத்தி எதிர இருக்கேன், நீ மணி தேடுற, பன்னெண்டு மணி ஆகணும்னு சொன்னீங்கள, ஏதோ பிளான் வச்சிருக்க, அந்த பிளான் என்ன என்கிட்ட சொல்லுங்கிறாங்க பரணி. இல்லை என்னல இப்படி போட்டு எனக்கு ஓத்தனையும் கொடுக்குற, இல்லை எனக்கு என்னல பிளான் இருக்க போது, என்னோட பிளான் எல்லாம் சாதாரண பிளான் தான். ரத்னா இப்போ தான் பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கா, எசுக்கி நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுக்கணும், இப்போ தான் படிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கா, அவளும் பெரிய பெரிய வேலையிலெல்லாம் சேர்ந்து சாதனை பண்ணணும்.
வீராவும்
அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், பெரிய பெரிய வேலைக்கெல்லாம் போகணும், அதுதான் என்னோட பிளான், வேற எதுவும் கிடையாதுங்கிறாங்க சண்முகம். எசுக்கி ஆஸ்பத்திரியில் சேர்த்துனா அங்கே ஆஸ்பத்திரி அங்கங்கே அலையிற வேலை இருக்கு. கனி வேற பாட்டு கற்றுக்கிட்டு இருக்கா, அவ்வளோ பெரிய பாடகையாக்கணும்ல. அப்புறம் உன்னோட பிளான் எல்லாம் அவ்வளோதானான்னு பரணி கேட்கவும், அப்புறம் இருக்குல்ல நிறைய, எசுக்கிக்கு குழந்தை பிறக்கணும், அதை வளர்த்தணும், அதுக்கப்புறம் அதுக்கு காது குத்தணும், என் மடியில் வச்சு கொஞ்சணும், இன்னும் எவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இருக்கு. டேய் நான் உன்கிட்ட எதிர்காலத்தை பற்றியே கேட்டேன், நாளைக்கு என்ன பிளான்னு தானே கேட்டேங்கிறாங்க. ஐயோ நாளைக்கு என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியாத, வியாழனா வெள்ளியா சஷ்டியா விரதம் எது இருக்கணுமான்னு கேட்குறாங்க சண்முகம்.
என்ன
டே மரியாதையா என்கிட்ட நடுக்காத, ஒழுங்கா என்ன பிளான்னு என்கிட்ட சொல்லிடு.
நாளைக்கு
என்ன பிளான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, யோசனையும் பண்ண முடியலைங்கிறாங்க சண்முகம். பக்கி எருமை மாடு, டே ஒழுங்கா சொல்லி தொலைக்க போறியா இல்லையாடாங்கிறாங்க பரணி.
ஃப்ராடு ஏண்டா
இந்த வீட்டில் உன் தங்கச்சிங்க மட்டும்தான் இருக்காளுங்களா? என்னல பரணி நடு ராத்திரியில் எழுப்பி கொண்டு பிளான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க, என்னதான் பிளான் இருக்கு அதை தான் என்கிட்ட நேரடியாக சொல்ல. அடைச்சி மண்டையில மண்ணாங்கட்டி மட்டும் இருக்கிற உங்ககிட்ட போய் என்ன பிளான் இருக்குன்னு கேட்டேன் பாரு, என்னோட தப்பு. முதல்ல நீ படுத்து தூங்கு. இல்லை உனக்கு என்ன கோட்டி கட்டி பிடிச்சிருச்சா, உறங்கணும்னு எழுப்பி விட்டு பிளான் இருக்குன்னு கேட்டு போட்டு நீ பாட்டுக்கு தூங்குற.
நான்
நானே பன்னெண்டு மணிக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள எனக்கு எழுப்பி உறக்கத்தை கெடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. இவன் அநேகமா மறக்கக்கூடிய ஆளே கிடையாது. பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ரெண்டு மூணு தடவை சொன்னான். அநேகமா பன்னெண்டு மணிக்கு எழுப்பி எனக்கு ஏதாவது விஷ் பண்ணுவான், கிஃப்ட் கொடுப்பானா இருக்கும். பொழுது விடிஞ்சதும் வைகுண்டம் காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க. ஏப்பா கடை வரைக்கும் போயிட்டு வரியாங்கிறாங்க. டேய் எனக்கு வேற வேலை இருக்கு, நீ போய் பார்த்துட்டு வரக்கூடாதான்னு கேட்டுட்டு இருக்கும்போது, ஏப்பா இன்னைக்கு என்ன நாள்னு உனக்கு மறந்துருச்சான்னு சொல்லும்போது அப்போ கூட பரணிக்கு ஒரு சந்தேஷம் வருது.
எப்
அப்பப்பா நம்ம பிறந்த நாளை நினைச்சிருப்போம் போல இருக்குன்னு நினைக்கிறாங்க.
எப்பா
சின்ன வயசுல நம்ம ரத்னாவுக்கு நல்லாலான்னு போனதும் உடனே நம்ம முருகன் கோயிலுக்கு தானே போனோம், இன்னைக்கு முருகன் கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரணுங்கிறாங்க சண்முகம். எதை மறந்தாலும் அந்த நாளை மறக்க முடியுமா அப்படின்னு சண்முகம் சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன எண்பட்டு வருஷமா இதுவே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ரத்னா வந்து கேட்கவும், ஆமா அந்த முருகன் தான் உன்னை காப்பாற்றி கொடுத்துருக்கான், அதை நம்ம மறக்கலாமா?
பரணி
நீ அந்த தேதியை போட்டு வச்சிருக்காங்க, என்னல கோலம் போட சொன்னா நீ என்னமோ காலண்டரை போட்டு வச்சிருக்கேன்னு சண்முகம் கேட்கும்போது, ஆமா இந்த தேதியை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுதுன்னு கேட்கறாங்க பரணி. காலண்டரை பார்த்தா என்ன ஞாபகம் வருது? எனக்கு ஒன்றும் தெரியலையே, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்படி ஒன்றும் இந்த நாள்ல சிறப்பா எதுவும் கிடையாதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பரணிக்கு சரியான கோவம் வருது.
அப் மனு
மனுஷனாடா நீ எல்லாம்னு கேட்கும்போது, ஏன் மனுஷனாட்ட தெரியலையா, இங்க பாரு இப்படி பாரு அப்படி பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கோலப்பொடியை தூக்கி சண்முகத்து மேல விசிறாங்க. அப்படியே ரோஸ் கலர்ல நிக்கிறாங்க. என்னத்தா இதுன்னு கேக்குறாங்க வைகுண்டம். இல்ல பரணி என்னது வாசல்ல கோலம் போச்சுன்னா என் மேல கோலம் போட்டிருக்கேன்னு கேட்கும்போது, டேய் எனக்கு அப்படியே ஆத்திரம் வருது, உன்னை கொல்லணும் போல தோணுது, எதுவும் பேசாதடா அப்படியே ஓடி போயிருங்கிறாங்க.
எங்கிட்ட
எஸ்கி ஓடி வந்து என்னடி இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட பேசாதங்கடி ஒழுங்கா போயிருங்க, எனக்கும் சண்முகத்துக்கும் இருக்கிற பிரச்சனைங்கிறாங்க. ஏண்டி எதுக்குடி தெருவில் நின்னுக்கிட்டு மச்சான் மேல இப்படி கோலத்தை விசிறி எறிகிறேன்னு கேட்கறாங்க முத்துப்பாண்டி.
உனக்கு
என்ன கோட்டி கிட்டி பிடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமாடா அப்படி தாண்டா பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சவுந்தரபாண்டியோட கார் வந்து நிக்குது. இப்ப எதுக்கு இம்புட்டு கோவமா கத்திட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க வீரா. ஆமாமா இவனுக்கு உலகத்துல நடக்கிறது அத்தனையும் ஞாபகம் இருக்கு, அத்தனை ஏன் ரத்னா சின்ன வயசுல காய்ச்ச வந்து பொழைச்சாலாமே அது கூட இவனுக்கு ஞாபகத்துல இருக்கு. ஆனா என்னோட விஷயம்னா இவன் மறந்துடுவான்ல, அவளோட பர்த்டே தான் ஹேப்பி பர்த்டே பரணின்னு சவுந்தரபாண்டி சொல்லிட்டு வர்றாங்க. அப்படியே கெத்தா திரும்பி பாக்குறாங்க பரணி. என் மவளோட பிறந்த நாள் ஒரு அப்பனா வந்து வாழ்த்திருக்க நிக்கிறேன், ஒரு புருஷனா இவன் என்ன செஞ்சான்?
பரணி
பிறந்த நாள் அதுவுமா சாமிக்கு தான் அபிஷேகம் பண்ணிவாங்க, ஆனா நீ என்னடானா இந்த வெறும் பயிலுக்கு கோலப்பொடியில அபிஷேகம் பண்ணி பார்த்துட்டு இருக்க. ஐயா இங்க பாருங்க ஐயா, பரணி பாப்பா அவங்க பிறந்த நாள கோலமா போட்டிருக்காங்க பாருங்கன்னு சனியன்னு சொல்லவும் எல்லாரும் கோலத்தை பாக்குறாங்க.
அப்
அப்பதான் பரணி சொன்னதெல்லாம் சண்முகத்துக்கு ஞாபகம் வருது. பன்னெண்டு மணி ஆனா வேற ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, என்னடா சொல்லு சொல்லுன்னு கேட்க, இன்னைக்கு பிறந்த நாளா அப்படின்னு கனி சொல்லவும், அடுத்தது வீரா, அடுத்தது சண்முகம் இந்த பக்கம் ரத்னா எசிகே எல்லாரும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க.
மதுக்கிறாங்க. ஏ
இருக்கு பையில பரணிக்கு பிறந்த நாள்னு என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாமல்ல அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்றாங்க.
ஏ பரணி
நீ நான் கூட மறந்துட்டேன் பிறந்த நாள் வாழ்த்துங்கிறாங்க முத்துப்பாண்டி. அண்ணே பரணி கோவப்பட்டதுல தப்பே இல்லை, வீட்டுக்காரி பிறந்த நாளை யாராவது மறப்பாங்களாங்கிறாங்க வீரா. அண்ணே அவ பிறந்த நாளை மறந்துட்டு நான் காய்ச்சல்ல பொழைச்சு வந்ததையெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் கோவம் வருமல்லங்கிறாங்க ரத்னா. லே பரணி ஏதோ ஞாபகத்துல நானும் உன்னை மறந்துட்டேன், பிறந்த நாளுங்கிறதையே மறந்துட்டேன் பரணி, சாரில பரணி. இல்ல சாரி சொல்றதுக்கு என் பிள்ளையா கிடைச்சா பாவ பரணி பிறந்த நாள் அதுவும் எப்படி ஒண்ணுமில்லாம இருக்கா பாரு. அவ பிறந்த நாளுக்கு எப்படி நாங்க சரி செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். அண்ணே பரணியோட பிறந்த நாளுக்கு நல்ல பரிசா வாங்கி கொடுன்னு. அண்ணே அண்ணி பிறந்த நாளுக்கு பூங்கொத்து வாங்கி கொடுன்னு சொல்றா கனி. ஏண்டி பூங்கொத்துன்னா அது ரெண்டே நாளையில வாடி போயிட முடியும்.
அண்ணே
பிறந்த நாளுக்கு நல்ல சிலையோ பட்டு சிலையோ வாங்கி கொடுங்குறாங்க ரத்னா.
பரணி
கிட்ட இல்லாத புடவையா அண்ணே காலத்துக்கு இருக்கிற மாதிரி அவளுக்கு ஒரு நல்ல செயினா கிஃப்ட் பண்ணிருங்கிறாங்க வீரா.
அண்ணே
அண்ணே சூப்பர், ஆனா டாலர் வச்ச சங்கிலியா வாங்கி கொடுன்னு. டாலர்ல ஒரு பக்கம் உன் போட்டோ இருக்கணும், இன்னொரு பக்கம் மதினி போட்டோ இருக்கணுங்கிறாங்க கனி. அது வாங்கினா சூப்பர் ஸ்டைலா இருக்குங்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த சவுந்தரபாண்டி ஆ ஸ்டைலா இருக்கும், ஆனா அதை வாங்குறதுக்கு உங்க நொன்னங்கிட்ட காசு இருக்குமா? என் பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கணும், எப்படி வாங்கி கொடுக்கணும், அது வாங்கி கொடுக்கறக்கெல்லாம் என்கிட்ட காசு இருக்கு. தேவையில்லாம என் வீட்டு வாசல்ல வந்து கண்டவங்கெல்லாம் நொணநாயம் பேசிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லிடுங்க. இதா பாருப்பா, இன்னைக்கு பரணிக்கு பிறந்த நாள், நீ தேவையில்லாம எனத்தையாவது பேசி குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டு.
இல்லை
பரணி முதல்ல நீ கிளம்பு, குமாரசாமி அண்ணன் கடையில போய் ஒரு செயின் வாங்கிக்கலாம், அதுவும் டாலர் வச்ச செயினா வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்னோட பிறந்த நாளை திருவிழா மாதிரி கொண்டாடிடுறேன் பாரு.
அது
மாமனாரே என் பொண்டாட்டியோட பிறந்த நாளை கேக்கு வெட்டி தோரணம் கட்டி திருவிழா மாதிரி கொண்டாட போறேன், நீயும் குடும்பத்தோட வந்து பாரு. இல்ல அது மட்டுமா, கேக்கு மட்டும் கிடையாது, கறி கவச்சின்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு வர போறோம். கவச்சி வந்து இருக்கு, வீணா போனவனே குடும்பத்தோட வந்து நல்லா வக்கனையா வந்து சாப்பிட்டு போங்கிறாங்க. நான் இல்லாமையே என் பிறந்த நாளை எல்லாரும் கொண்டாட போறேங்க, நானும் என் மகளோட சேர்ந்து தான் பிறந்த நாளை கொண்டாட போறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
வைகுண்டம்
அப்பா வெளியே நின்று பேசிட்டு இருக்க வேண்டாம், உள்ள வாங்க நான் காப்பி போட்டு தரேங்கிறாங்க பரணி. இவனுக்கு யாரும் கூப்பிட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், என் புள்ள கூப்பிடுற வாடாச்சனியா அப்படின்னு சொல்லி உள்ள போறாங்க. ச்சே முக்கியமான இந்த நாளை மறந்துட்டேன்னு என்னங்கிறாங்க சண்முகம்.
ஐயா
ஐயா அது எப்படிங்க ஐயா நீங்க நினைச்ச மாதிரியே எல்லாமே உங்களுக்கு சாதகமாவே நடக்குது. பாப்பா பிறந்த நாளை இந்த வெறுமைய சண்முகம் மறந்துட்டு அசிங்கப்பட்டு நிற்கும் போது கணக்கான நேரத்துல வந்து நிக்கிறீங்கன்னு சனியன் சொல்லும்போது, ஏண்டா அதான் நான் சொன்னேன்ல இந்த சவுந்தரபாண்டி ஒரு அதிர்ஷ்டக்காரன்டா. ஏ சனியா நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோடா. இந்த பெருமைய சண்முகம் போய் அந்த நகைக்கடையில போய் செயின் வாங்கி கொடுப்பான். அவ செயினை வாங்கி ஆசையா போட்டுட்டு வரும்போது ஆளுங்களை வச்சு அத்துக்கிட்டு வந்துடணும்.
நம்ம
அந்த அன்னைக்கு அவ எப்படி பிறந்த நாள் கொண்டாடுறான்னு நாம பார்க்கலாம் அப்படின்னு சவுந்தரபாண்டி சனியன்கிட்ட ஐடியா கொடுத்துட்டு இருக்கும்போது சனியனும் ஐயா உங்க மூளையே மூளைதான்னு ஐடியா போட வந்திருக்காங்க. வீட்டுல எல்லாரும் ஆளுக்கு ஆளு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக அங்கங்க பலூன் கட்டி சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க. வீட்டுல எல்லாம் ஜருகு காகிதமெல்லாம் ஒட்டி சிறப்பா அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. வெட்டிக்கிளையும் வந்து கூட மாட ஒத்தாசை பண்ணிட்டு இருக்காங்க. கனி அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அண்ணன் இதை கட்டு அதை கட்டுங்கிறாங்க. ஐயோ யாரை வேணாலும் சமாளிச்சிடலாம், உன்னைய சமாளிக்க முடியாது, ஆத்தி மாத்தி எடுத்து கொடுக்குறா பாரு, நல்லதா எடுத்து கொடு.
மாத்தா
இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதா முத்துப்பாண்டி ரத்னா பாத்துட்டு இருக்காங்க. என்ன என்னை பார்த்து குரங்குன்னு சொல்றியா, ஒழுங்கா இப்ப கட்டுறியா, என்கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருப்பியா, பேசாம காயத்தை ஒட்டுங்கிறாங்க. நான் ஒட்டுறேன் ஒட்டுறேன் தாயி அப்படின்ட்டு ஒட்டுறாங்க. வெட்டிக்கிளி பாக்கியம் வந்திருக்காங்க.
அங்க
எஸ்கே கிட்டே இதுக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கா பாருன்னு டேஸ்ட் பாருன்னு பார்க்க சொல்றாங்க. அதை பார்த்ததும் அரை உப்பு சேர்த்தி போடத்தே, கறி வைக்கும்போது இது கரெக்டா இருக்குமல்லங்கிறாங்க. சா சரிடி அப்படின்னு பாக்கியமும் சரின்ட்டு உப்பு போடுறாங்க. அத்தை சுக்காவுக்கு மசாலா அரைச்சிட்டு அடுத்தது மீனுக்கு மசாலா அரைக்கட்டுமாங்கிறாங்க. நீ ரொம்ப வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், நீ பேசாம போய் உட்காரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க பாக்கியம். அத்தை வீட்லயே நான் அரைக்கிற வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன், அதையும் நீ செய்ய விட மாட்டியா, இங்க பாரு இதுக்கு அதுக்கெல்லாம் நான் மசாலா அரைச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் வேலை தான் நான் பாக்குறேங்கிறாங்க.
சரி சரி பாரு பார்த்து அற, ரொம்ப நீ கடுசா வேலையை எடுத்துக்காதீங்கிறாங்க. அங்க யாருமே இல்லாத போது சவுந்தரபாண்டி உட்காந்துருக்காங்க. அங்க சனியன் வராங்க. என்னடா ஆளுகளை எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேக்குறாங்க. ஐயா நம்ம ஊர்ல இருந்து திருவானந்தபுரம் வரைக்கும் நல்ல செயின் பறிக்கிற ஆளுகளா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஐயா. டேய் சனியா கரெக்டா வேலையை முடிப்பானுங்களான்னு கேக்குறாங்க. ஐயா கவலையை விடுங்க, செயின் வீடு வந்து சேராது பாருங்கிறாங்க சனி. அதுதானே நம்மளுக்கு வேணும்னு சொல்லி சவுந்தரபாண்டி சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க.